கருணாநிதி தான் நாங்க ஏத்துக்கணும். கருணாநிதி தமிழ் தலைவர் தான். நானே ஏமாந்துட்டேன். ஐயோ தலைவா தமிழை காப்பாத்து, தமிழை காப்பாத்துறான். அவனும் டூப்ளிகேட்டு. அதுக்கு பிற்பாடு ஏன் தலைவர் வந்தா திருமா திருமாவளவன் அவரும் தமிழ் தேசம் பேசினாரு, நம்பிட்டோம். அதுக்குள்ளும் திராவிடம் கலந்துக்குது, தெரியாது எது தமிழ் தேசம் என்று இப்ப இந்த இந்தியாவுக்கே காட்டிருக்கிறார் செந்தமிழ் சீமான். ஏய், நாங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு சொல்றேன்டா, ஏய் எங்களுக்கு ஆள் இல்லத்தாண்டா நாங்க அடங்கியிருந்தோம். இல்லைன்னா நானே போய் நிலங்க நிலங்களை பெற்று கொடுப்பேன். எந்த இந்த மயிர் கவர்மெண்ட் எங்களுக்கு நாம் தமிழர் நிறுத்தி நிலங்களை எடுப்பேன். நீ ஒன்னும் கிழிக்க முடியாது. நீ ஒரு லட்சம் போலீஸ் தமிழ்நாட்டில் வச்சிருக்கிற. நாம் தமிழர் தோழர்கள்லாம் எத்தனை? நாங்கள் பேசுவோம், செய்வோம். நாங்க எத்தனை நாளைக்கு பொறுத்து இருக்கிறேன் ஐயா? நீங்கள் நாம் தமிழ் இந்த ஆட்சிக்கு வருவது ஒரே கோரிக்கை, வெல்ஃபேரை எடுக்கணும், ஆதி திராவிட நலத்துறை எடுக்கணும். தமிழகத்தில் இருக்கிற இருபத்தோரு திட்டங்களை நில நில வழக்கு திட்டங்களை மறுத்து மறு ஆய்வு செய்யணும். எல்லா திட்டங்களும் கொண்டு வரணும். எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம். சத்தியமா நீங்க இடஒதுக்கீடு நாங்க வாழ்ந்துட்டு போறோம். டேய், உங்க தாலிங்களை அறக்க. டேய், இந்த அரசியல் நலத்துறையில திருச்சி சர்டிஃபிகேட்ல வேலை செஞ்சுருங்க மூணாயிரத்தி ஐநூறு பேர்ரா, பத்து வருஷமா இருக்குடா. அந்த செக்ரட்டரி திருட்டு வேலை ஆபீசர் ஆக்குறான். எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்கினது ஒரு சர்டிஃபிகேட் இவன் ஆய்வு பண்ணியிருப்பானா? இவன் தாலி அறுத்து தண்ணியில போடணும்னு. எங்களுக்கு ஏன்டா அந்த இடஒதுக்கீடு? டேய், நாங்க வைத்தறிச்சல பேசுண்டா தம்பிகளே. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இனி வந்து ஒரு ஒரு ஆயுதம் கிடைச்சு, நீ ஆயுதம் தான். இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செந்தமிழ் சீமான் கிடைத்த ஆயுதம் நாங்கள் எடுத்து போராடுவோம். எங்களுக்கு உறுதுணையாக நில்லு. பல்லன் பறையன் சக்கிலியர் தமிழ்நாட்டிலே உன்னை வரவேற்கிறீர்கள். இந்த பூச்செல்லாம் உங்க கையில இருக்க முடியாது. ஏன்னா மாடு அங்க போனா காடு. எப்படி பயப்படுறான் தெரியுமா? நீங்க காட்டுக்கு போனீங்களா, வன இலாக்காரங்களை பாராட்டுறோம். செந்தமிழ் சீமான் கரெக்டுன்னு அவன் உங்களை மடக்கி இருக்கலாம், பிடிச்சிருக்கலாம். அவனுக்கு என்ன தெரியுமா, இவனுங்க உள்ள வந்து மரத்தை வெட்டிக்கின்னு கல்லை கல்லை உடச்சின்னு வாரி போறானுங்க. அதை தடுக்க ஒரு சீமான், அதுதான் உங்களுக்கு பாராட்டு. இல்லைன்னா அந்த அரசு ஏ இன்னைக்கு சீமானை தடுக்கவே முடியாது. இந்த அரசு பாரு, அண்ணா திமுக எதிர்கட்சின்னு சொல்றான். ஆனா சீமானுக்கு தான் இந்த ஆட்சி பயப்படுது, இந்த அதிகாரம் பயப்படுது. நீ வெறி வெறியா சொல்றேங்க, நாங்கள் வெகுண்டெழுவோம். சீமான் அவர்களை நான் அதிகமா பேசுறேன், ஏன்னா தலைவர்களா இருக்காங்க. நீங்கள் நில்லுங்கள். பறையன் பல்லன் சக்கிலி என்கின்ற உள்சாதி முழுக்க எழுபத்து எழுபத்தி ஆறு சாதிகளும் உங்கள் பின்னாலே நிற்கும்.
எங்களுக்கு ஆதி திராவிட நலத்துறையே தேவையில்லை. யோ, எங்களுக்கு பள்ளிக்கூடம் கொடுத்துக்கிற சொன்ன காரி துப்பிங்க நீங்கெல்லாம். ஆதிதிராவிட பள்ளியில வாத்தியார் கிடையாது. ஓராசிரியர் பள்ளிக்கு வாத்தியாருக்கு ஜுரம் அடிச்சா மூணு மாசம் வரமாட்டான். எங்க கதி என்னடா ஆகும்? நாங்க பரீட்சையில வந்து வேலை வாங்குற பையன்டா. ஏய், ஹாஸ்டலே இல்லை, எத்தனை ஆயிரம் கோடி எடுக்கிறீங்க? கடமே கொடுக்காத தாட்கோல எத்தனை ஆயிரம் கோடி? பதினோரு மாசமா இத்தனை கோடி ரூபாய் வச்சுட்டு போறீங்களா? உங்க தாலி எடுத்து தண்ணியில விட்டா நாங்க எங்கடா வாழ்ந்துட்டோம்? நாங்க எங்க யாரோ சொல்றானே, நாங்க வாழ்ந்துட்டோம். இட ஒதுக்கிட்ட கீழ்ச்சிட்டு இருந்தா போற போக்குங்க, புறம் போக்குங்களே. எங்க நான் நாலு வருஷமா பேசுறதே இல்லை. ஏன்னா என்ன என் மீட்டிங் கூப்பிட்டேன்னா ரெண்டாவது ஒரு ஆள் கூட எஸ்சி சைடில் கூப்பிடுறதில்ல. இது மாதிரி பேசுனா யாரு கூப்பிடுவாங்க? சீமானை தவிர நாம் தமிழர் கட்சி. சொல்லுங்க, நாங்க பேசுறதுல நாங்க போய் தவறு இருக்கா? ஐயா, நீங்கள் வந்தோடனே எஸ்சி துறை எடுக்கணும். ஏன்னா பியூ செக்ரட்டரி வந்து எஸ்சியா இருக்கிறான், அங்க ஒண்ணுமே செய்ய முடியலையா? அதுல ஒரு கமிட்டி மத்திய சர்க்கார் அனுப்புகின்ற பணத்தை வந்து பதினோரு மாசத்துல அப்படியே எந்த திட்டமே போடாத மந்திரம் மாதிரி செயல் பண்றேன். திட்டமே கிடையாது. அவனே மீதி எடுத்துக்கின்னு மீதி திருப்பி எவ்வளவு யோகினுங்களா எப்பா நீங்க? ஆ, செலவே செய்யாத பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு வாழ்ந்துட்டாங்க. ஏய், நீ இருபத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆயிரத்தி ஐநூறு கோடி எஸ்சி மக்களுக்கு கொடுத்தான். இவனுங்க செலவு பண்ணி திரும்பி அமிச்சான். ரெண்டாவது ஒருத்தன் கொடுத்தான் அறுநூத்தி எட்டு கோடி கொடுக்குறான். ஏன்னா செலவு பண்ணி தரேன், அவனுக்கு வாங்குறானுங்க தமிழ்நாட்டுல, பிரச்சனை இல்லை எஸ்சி எஸ்சிக்குன்னு. திருப்பி அமிச்சானா மறுபடியும் இவனுக்கு திருப்பி அமிச்சான் கொள்ளாச்சின்னு. இப்ப எவ்வளவு தெரியுமா அமிச்சுக்கிறான்? நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி. டேய் அடா பாவிகளா, ஹாஸ்டலே இல்லாத வார்டனே இல்லாத ஹாஸ்டலு எப்படி அதி அதிசயமா பாரு, பிள்ளைகளே இல்லாத ஹாஸ்டல், அதுக்கு பல கோடி. தாட்கோல லோனே வாங்காத டிபார்ட்மெண்ட் அது பல கோடி. என்னடா என்ன மேஜிக் காட்டுறான்டா இவன். டேய், நம்ம ஆட்சி வந்த உடனே இந்த டிபார்ட்மெண்ட்டை தூக்கிடணும், எல்லாத்தையும் ஜென்ரல் ஆக்கி விட்டுரு. எஸ்சிக்கு சில அந்த அந்த கதையே அந்த ஏமாத்துறது தான். எஸ்சி வாத்தியார்னா நான் தான் வார்டன்னா எல்லாம் திருட்டு பையன், எல்லாம் எஸ்சி மந்திரி பாரு. இதுவரை உங்களுக்கு தெரியுமா யாருன்னா? செந்தமிழ் சீமான தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியுது, உலகம் ஃபுல்லாக தெரியுது. எஸ்சி மந்திரி சொல்லுங்களேன் பார்க்கலாம், ஒரு பத்து பேர் இவர் தான்ப்பா நான் எதிர்க்கு பார்க்குறேன். திருட்டு பையன் மாதிரி மறைஞ்சுக்குவான், இங்கே வரவே மாட்டான். தமிழ்நாட்டில் அவனை காமிக்கவே மாட்டாங்க. மீண்டும் நான் சந்திப்பேன். நிறைய பேசலாம்னு இருக்குது. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் பேசுகின்ற போது ஒன்னே ஒன்று தான் பதிவு பண்ண, நான் ஏற்கனவே மீண்டும் மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன். ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு, எல்லா மக்களுக்கும் யார் வேலை செய்கின்றார்களோ அந்த தலைவன் பின்னாலே செல்லுங்கள் என்றார். அது தீர்க்கதரிசி, இத்தனை ஆண்டுகள் முன்னாலே ஒரு தீர்க்கதரிசி சொன்னது இங்கே நிறைவேறிக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள், நாங்கள் உங்கள் பின்னாலே வர தயாராக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம், நீங்கள் எங்களை முன்னோக்கி கொண்டு செல்லுங்கள் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். தொடர்ந்து.